Yamirukkabayamen டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அருண்குமார் பேசுகிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் நீண்ட நெடுநாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். கன்னிராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசிக்கு 9ல இருந்து வந்த குரு பகவான் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 2024 தன்னுடைய பின்னோக்கிய நகர்வா ஒரு 4 மாத காலம், கிட்டத்தட்ட 3 மாதம் 26 நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் பண்ண காத்திருக்காங்க. 2025 பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வக்ர பயிற்சியால் கன்னிராசிக்காரர்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை பார்க்க போறீங்க, என்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். ஸோ இதுவரைக்கும் ராசியிலேயே சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய கேதுவாலையும் ராசிக்கு 7 இருக்கக்கூடிய ராகுவாலையும் கன்னிராசிக்காரர்கள் கடந்த ஒரு வருடத்துல படக்கூடிய வாழ்க்கையினுடைய அனுபவம் என்பது வார்த்தையால சொல்ல முடியாது. வாழ்க்கையில எல்லாத்தையும் கடவுள் கற்றுக் கொடுத்துட்டாருங்க. எது சரி, எது தப்பு, யார் நல்லவன், யார் கெட்டவன், எது சூழ்ச்சி, எது துரோகம், எது வஞ்சகம் அப்படின்றத எல்லாத்தையும் நான் கற்றுக்கிட்டேன். எந்த பாதையில நான் பயணம் பண்ணா ஜெயிக்கணும் அப்படின்றத உள்பட கடவுள் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கக்கூடிய கேது. கேதுன்னு எடுத்துக்கிட்டாலே ஞான மோட்சக்காரகன் தான் சொல்லுவோம் குறிப்பாவே. அதுவும் இந்த ஒரு 9 மாசம் என்பது பல நாட்கள் நமக்கு மனநலம் பாதிச்ச மாதிரி கன்னிராசிக்காரர்கள் குழம்பி போயிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. ஏன்னா எந்த முயற்சி எடுத்தாலும் தடையா இருக்கு, எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்வியில போய் முடியுது, எந்த காரியத்தை நம்ம தொட்டாலும் அந்த காரியம் அடுத்தவங்களுக்கு சாதகமாவதே தவிர நமக்கு அது சாதகமா முடியலையே அப்படின்னு நினைச்சு பல கன்னிராசிக்காரர்கள் வருத்தப்பட்டது உண்டு. அஷ்டமத்துல குரு இருக்கும்போது கூட பரவாயில்லைங்க, கொஞ்சம் குரு பயிற்சி ஆச்சுன்னு சொன்னாங்க, ஆனாலும் பெரிய சேஞ்சஸ் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு கூட பல பேரும் புலம்பிட்டு இருந்தீங்க. பட் கவலைப்பட வேணாம். அப்படிப்பட்ட எதிர்மறையான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி நடந்த பிறகும் அனுபவிச்சுட்டு வந்திருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சத்தியமாக இந்த வக்ர குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய அடிப்படையில் இருக்கும். குறிப்பா கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஒரு குதூகலத்தையும் தரக்கூடிய அடிப்படையில இருக்கக்கூடியதா இருக்கும். பணத்தட்டுப்பாடுகளில் மாட்டிக்கிட்டு பண வரவே இல்லை அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மிகுந்த பண வரவையும் ஒரு பெரிய எதிர்பாராத லாபத்தையும் தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவோட வக்கர பயிற்சி அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம், நீங்க விரும்பிய துறையில சீட்டு கிடைக்கும், அரியர்ஸ் இருந்துச்சுன்னா அதை ஈஸியாக கிளியர் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல சின்ன சின்ன வார்த்தையை விட்டுலாம் சண்டை வந்தது, சின்ன வார்த்தையாலெல்லாம் பெரிய பிரச்சனையாச்சு, அல்லது சின்ன வார்த்தை சொல்லலாம் பல பேர் பேசினவங்க பழகினவங்களாம் நம்மளை விட்டு விலகி போயிட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் மாறி அவங்க எல்லாரும் உங்களை தேடி வரக்கூடிய நிகழ்வையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். நண்பர்களால் இருந்து வந்த சிக்கல்கள், மூணாவது நபரால் இருந்து வந்த கருத்து வேறுபாடு எல்லாமே மறையக்கூடியதாக இருக்கும். விலகி போன நண்பர்கள் எல்லாரும் கன்னிராசிக்கு விரும்பி வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். உங்களையே புரிஞ்சுக்காம உதாசீனப்படுத்திட்டு போனவங்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து சேருவதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், ஒரு சென்ட் நிலம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், அல்லது ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், அல்லது அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், அல்லது தாயை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அல்லது பூர்வீக மனைக்குள்ளே எங்களால் போக முடியல சார், அல்லது வீட்டுக்குள்ளேயே ஒரு நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணக்கூடிய அடிப்படையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ புதுசாக மண்ணு வாங்குற பாக்கியம் இருக்குது, மனை வாங்குற பாக்கியம் இருக்குது, வீடு கட்டுற பாக்கியம் இருக்குது, சுய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தாய் சார்ந்த விஷயங்களில் பிரிஞ்சு வாழ்ந்தவங்க தாயோடு சேர்ந்து ஒன்றி வாழக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். சொந்த ஊரை விட்டு, சொந்த தேசத்தை விட்டு, சொந்த நாட்டை விட்டு வந்தவங்கெல்லாம் திரும்ப குடும்பத்தோட ஒன்றிணையக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ராசிக்கு 6ல இருந்த சனி இப்போ வக்கரத்துல 5வது இடத்தை நோக்கி வர்றதுனால உடல்நலத்துல இருந்து வந்த சிக்கல்கள் கடவுள் புண்ணியத்துல சரியாகும். ஏற்கனவே ராசியில கேது 6ல சனி வந்ததுல இருந்து ஹெல்த் வைஸ்ல ஏதாவது ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒன்றுன்னு ஒரு சில சிக்கல்கள் கன்னிராசிக்கு வந்துகிட்டே இருந்தது. டாக்டர்கிட்ட போனாலும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னா கூட வீட்டுக்கு வந்துட்டா உபாதை. உடல் நல்லா இருந்தா கூட மன ரீதியான தேவையில்லாத அழுத்தம், தேவையில்லாத டெப்ரெஷன், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத ஆன்சைட்டி, படுத்து கூட தூக்கம் இல்லாத நாட்கள். எதுக்காக தான் தூங்காமல் இருக்குன்னே தெரியாது, ஆனால் தூக்கமே வரலைங்க எனக்கு அப்படின்னு புலம்புன கன்னிராசிக்காரர்கள் பல பேர் உண்டு. இல்லை உடம்புல வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அல்லது பெருசாக ஏதாவது நோய் வந்துருமோ அப்படின்னு நினச்சி பயந்தவங்களும் நிறைய பேர் உண்டு. பட் கடவுள் புண்ணியத்தில் அந்த அச்சங்கள் எல்லாமும் அந்த வக்ர சனியால் மாறுபடக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். 5வது இடத்தை நோக்கி ஆட்சி பெற்ற சனி பகவான் வக்ரத்துல வரும் பட்சத்துல, அதுவும் 5 கூடைய சனியே வக்ரத்துல வரும் பொழுது கடவுள் புண்ணியத்துல குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த கன்னிராசிக்காரர்கள் புத்தர பாக்கியம் பெறுவார்கள். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி மருத்துவ பார்த்து கூட எங்களுக்கு குழந்தை கிடைக்கலன்றவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல குழந்தை பாக்கியம் இந்த 5 மாதத்தில் அமையிறதுக்குரிய வாய்ப்பு 100% இருக்கு. பிள்ளைகளுக்கு சுபகாரியம் பண்ணணும், அல்லது பிள்ளைகளை பிரிஞ்சு வாழ்றவங்க, அல்லது பிள்ளைகளை நினைச்சாலே ஒரு சங்கடமா இருக்கு, பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் ஆண்டவன் புண்ணியத்துல அந்த சூழல்கள் எல்லாம் மாறி ஒரு அமைதி கிடைக்கும். 7ல ராகு இருக்கிறதுனால மட்டும் கொஞ்சம் இல்லறம் சம்பந்தமான விஷயங்கள்ல கன்னிராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமா இருங்க. நான் முன்னாடி பலமுறை சொல்லியிருப்ப ராகு கேது பெயர்ச்சி ஆனதுல இருந்தே 2025 ஜூன் மாதம் வரைக்குமே உங்களுடைய ஜாதகப்படி மாற்றுப்பாலினம் சார்ந்த விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். பார்க்குற நீங்க ஆணா இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்ட பேசுறது பழகுற விஷயங்கள்ல ரொம்பவே ஜாகிரதையா இருங்க. நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா ஆண்கள்கிட்ட பேசுறது பழகுறதுல ரொம்பவே ஜாகிரதையா இருங்க. ஜாகிரதை இந்த சென்ஸ் தப்பு பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. பனைமரத்துங்கீழ நின்று பாலை குடிச்சிட்டாலும் கல்லு தான் குடிச்சான் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி தான் 1000 தப்பை நீங்கள் பண்ணாலும் அன்னைக்கு வெளியில தெரியாது. ஆனால் நீங்கள் நல்லவர்களாக ஒதுங்கி போகும் பட்சத்தில் உங்கள் மேல தேவையில்லாத சொல்லு வரும், பழி வரும், வீணான கெட்ட பேர் வரும், அல்லது தேவையில்லாத ஒரு சிக்கலுக்குள் நீங்கள் ஆட்கொள்ளப்படுவீர்கள். அதில் மாற்றமே கிடையாது. அடுத்த ஒரு வருஷத்துக்கும் இந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்குது. தயவு கூர்ந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அப்போ யார் கூட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் எல்லாத்துலேயும் எச்சரிக்கை, நிதானம், பொறுமை, கவனத்தோடு செயல்படணும். புதிய நண்பர்கள்ட்ட பேசும்பொழுது ரொம்ப உஷாராக இருங்க. யாருக்கிட்டையும் ரொம்ப நம்ம மனசை கொடுத்துட்டு யாருக்கிட்டையும் ரொம்ப அப்படியே நல்லவனா நம்ம காட்டிக்கணும்னு நினச்சிக்கிட்டு தேவையில்லாத போயிட்டு நீங்கள் உங்களுடைய மனதை இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் ஒப்பிச்சிடாதீங்க. குறிப்பாக குடும்ப ரகசியங்களை பாதுகாத்துருங்க. குடும்பத்தில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மூணாவது நபர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தினா கண்டிப்பாக அது தேவையில்லாத பெரிய பிரச்சனையாக உங்கள் குடும்பத்திற்கு வந்தே தீரும்.
அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துக்கு 8வது இடத்தை நோக்கி குரு வர்றதுனால கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். ஏதாவது வம்பு வழக்குகள் ரொம்ப நாளாக தீர்ப்பு வராமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமாக வரும். கொடுத்துட்டு பணம் வராமல் இருந்தால் வரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரும். கூட்டு தொழில் பண்ணுறோம், அந்த கூட்டு தொழிலில் நெருக்கடி இருக்குதுன்னா கடவுள் புண்ணியத்தில் அதெல்லாம் சரியாகும். ஏன்னா கடந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் என்னதான் கூட்டு தொழில் பண்ணாலும் உங்களை வச்சு 10 பேர் லாபம் பார்ப்பாங்க, உங்களை வச்சு ஆதாயம் பார்ப்பாங்க, உங்களால் அவங்க பல காரியங்களை சாதிச்சுப்பாங்களே தவிர யாராலையும் உங்களுக்கு பெரிய அனுகூலங்கள் ஏற்படாது. நீங்கள் யாரை நம்பி போய் பேசுகிறீங்க பழகுறீங்களோ அவங்களே உங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறுவாங்க. நீங்கள் யாரால வளர முடியும்னு நினச்சி கிட்ட போகிறீங்களோ அவங்களே உங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களை தள்ளி விட்டுடுவாங்க. இப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு கடந்த காலம். பட் கடவுள் புண்ணியத்தில் இனி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறும். அதே மாதிரி இந்த வக்ரகதி இருக்கிறதுனால உங்களுக்கு 9வது இடத்துல இருக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம போகுமா அப்படின்னு கவலைப்படாதீங்க. இருந்தும் குரு அந்த இடத்துல தான், அந்த நட்சத்திரத்துக்குரியது ரிஷபம் தான். அப்போ ஸோ முருக புண்ணியத்தில் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடையும். எதை நீங்கள் தொட்டாலும் கடவுள் புண்ணியத்தில் தொடங்கக்கூடிய அம்சம் உண்டு. புதிய பொறுப்பு, புதிய பட்டம், புதிய பதவிகளில் மாறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு 100% உண்டு. அதே மாதிரி லாபம், நிகர லாபம் பார்ப்பீங்க. பணவரவு இருக்கும். குறிப்பாக பார்க்கும் பொழுது பார்த்தா நிறைய வெளிநாடு பயணங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. அல்லது அட்லீஸ்ட் வேற மாநிலத்துக்காவது நீங்கள் போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. கண்டிப்பாக தூரதேச பிரயாணத்தால் ஒரு அனுகூலம் ஏற்படும். வேற்று மொழி பேசக்கூடியவர்களால் ஒரு நல்ல பலன்கள் கடவுள் புண்ணியத்தில் கிடைக்கும். அதே மாதிரி தெய்வ வழிபாட்டு தலங்களுக்கு நிறைய கன்னிராசிக்காரர்கள் டிராவல் பண்ணுவீங்க. இந்த 5 மாதம் வந்து ரொம்ப பக்திமானா நீங்கள் மாறுவீங்க. இந்த 4 மாதம் கடவுளை நோக்கி கடவுள் உங்களை கூப்பிடுவாருங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, கடவுளை தேடி போகும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயம் மிக்கதாகத்தான் மாறும். கொஞ்சம் 2 விஷயங்களில் தயவு கூர்ந்து ஜாகிரதையாக இருக்கணும். என்னதான் 1000 விஷயங்கள் நல்ல பலன்களை நான் ஆறுதலாக சொன்னாலும் உடலையும் மனதையும் தயவு கூர்ந்து பார்த்து கொள்ள வேண்டும். உடம்பை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும். ரெண்டாவது மனசை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதுக்கு காரணம் ஜென்மத்தில் ராசியில் கேது இருந்தால் கிரகண தோஷம். கிரகண தோஷம் என்பது என்னன்னு சொன்னால், காலில் முள்ளு பொத்துக்குச்சுன்னா உங்களை சுற்றி எந்த பெரிய நந்தவனமாக இருந்தாலும் சரிதான், அந்த முள்ளோட நீங்கள் நடந்து போக முடியாது. அந்த மாதிரி தான் இந்த குரு உங்களுக்கு வக்கரத்திலே இருந்தாலும் பயப்படாதீங்க, ஒரே வீட்டில் தான் இருக்குது, வேறு இடம் மாறாமல் இருக்குது. சனி வந்து 6ல் கெட்ட இடத்துலேருந்து ரிவர்ஸில் வக்கரத்துக்கு வருது அப்படின்னு நான் சொன்னால் கூட ராசியில் இருக்கக்கூடிய அந்த கேது மிகப்பெரிய சவால்களை தரும். அப்போ உடம்பை தயவு செஞ்சு பார்த்துக்கணும், மனசை தயவு செஞ்சு பார்த்துக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் மனசாட்சிப்படி எந்த விஷயம் உங்கள் மனசுக்கு தப்புன்னு தோணுதோ, எந்த விஷயம் உங்களால் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத உங்கள் மனசுக்குள்ளே இருக்கோ, தயவு செஞ்சு அந்த விஷயத்தை விட்டு நீங்கள் விலகி வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அந்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆறாத வடுவை சத்தியமாக ஏற்படுத்தியே தீரும் வரக்கூடிய 12 மாசத்துல. அதே மாதிரி எந்த விஷயத்தில் கவனம்னா, 7வது வீட்டில் ராகு, லவ், ரிலேஷன்ஷிப்பு, அஃபேரு, இந்த மாதிரியான விஷயங்களில் யார் இருந்தாலும் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத கெட்ட பேர், பழி, பிரச்சனை, வம்பு, வழக்குகள் வரைக்கும் வரலாம். இதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ இந்த 2 விஷயங்களில் மட்டும் கன்னி கவனமாக இருந்துட்டா போதும். மற்றபடி கடவுள் புண்ணியத்தில் எல்லாமுமே உங்களுக்கு சாதகமானதாகத்தான் இருக்கும். எந்த வழிபாடை செஞ்சால் ஓரளவுக்கு இந்த தாக்கத்திலிருந்து குறைக்கலாம், இந்த கிரகண தோஷத்திலிருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ராகு கால வேளையில், அல்லது உங்களுக்கு எந்த நாள் வசதியாக இருக்கும், ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட என்னால் லீவ் இருக்குங்க, ராகு காலத்தில் விளக்கேற்ற முடியும்னா நால்ரா ராகு காலத்துல உக்கரமான தெய்வம் எந்த சாமியா இருந்தாலும் சரிதான். அது உக்கரமான தெய்வம்னா அகோர ரூபம் கொண்ட கடவுள் எதுவாக இருந்தாலும், ஆண் தெய்வமா இருக்கலாம், பெண் தெய்வமா இருக்கலாம், அந்த தெய்வத்துக்கு போயிட்டு ராகு கால வேளையில வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சா ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து தலையை சுற்றி அந்த சூளை இருந்துச்சுன்னா சூளத்தில் சொருவுங்க. அப்படி இல்லைன்னா ஓரமாக வச்சுட்டு காலால் நசுக்கிட்டு அதை எடுத்து ஒரு ஓரம் தள்ளி விட்டுட்டு வந்துருங்க. ஒரு குப்பைத்தொட்டியில் கூட எடுத்து போட்டு வாங்க, தப்பு கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் செய்துவிட்டு வரும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய எதிரிகளும் சத்துருக்களும் தடைகளும் விலகும். இந்த ராகு கேதுவால் இருக்கக்கூடிய தோஷமும் பாதிப்பும் விலகும். நேரம் இருந்தால் ஒரு முறை பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகநாதர் கோவில், எந்த கோயில் இருந்தாலும் சரிதான், சர்பம் இருக்கக்கூடிய சிலை இருக்கிற கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை கோயிலுக்கு போக முடியலைங்க சாமி என்னால் அப்படின்னா தப்பு கிடையாது. நம்ம ஊர்லேயே இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் சாமியினுடைய கழுத்தில் அந்த மாரியம்மன் இருந்துச்சுன்னா கழுத்து மாரியம்மன் கோயில் இருந்தாலும் சரிதாங்க. அந்த சாமிக்கு போயிட்டு உங்கள் கையால் முடிஞ்ச ஒரு விளக்கேற்றி ஒரு பூ வாங்கி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு மனசார வாங்க. கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய வாழ்க்கை வெற்றியடையும். முடிந்தால் இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்க. ஆண்டவனுடைய அருளோடு கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய மாற்றத்தை இந்த வக்ர பயிற்சியும் அருளும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. மேலும் பல்வேறு விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்கு. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2025 புத்தாண்டு பலன்கள் உங்களுக்காகவே பிரத்யேகமாக வர காத்திருக்கு. ஸோ மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.